ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து rohit sharma முதல் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஆட மாட்டார். அதனால் வந்து BUMRAH தலைமையில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் இந்தியா வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. பும்ராவுமே வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து டெஸ்ட்டில் ஆடுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். cricket டோட பியூட்டியே வந்து டெஸ்ட் cricket தான். ஒரு பவுலர் வந்து ஒரு வேகப்பந்து வீச்சாளர் வந்து கேப்டனாக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக டீமை நல்ல ஒரு திட்டத்தை வகுத்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போவார். என்னோடய இன்ஸ்பிரேஷன் வந்து கபில் தேவ், பேட் கமின்ஸு இவங்க தான். அவங்களாம் வந்து ஒரு வேகப்பந்து வீச்சாளர்கள், டீமையும் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நல்ல ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்த கேப்டன்களாக வந்திருக்காங்க. அவங்களோட லிஸ்ட்டில் வந்து நானும் இணையணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் வந்து டெஸ்ட்டு ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் என் கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக டேக் சார்ஜ் நான் எடுத்துக்கிட்டு எல்லா டிசிஷன்ஸும் நான் தான் வந்து எடுக்கணும், அடுத்த கட்டத்துக்கு டீமை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி BUMRAH வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து rohit sharma இந்தியனுக்கு டெஸ்ட் வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் சரி, அவருக்கு வந்து டெஸ்ட்டோட கடைசி காலகட்டத்தில் வந்து rohit sharma வந்து இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா 2025 டெஸ்ட் வேர்ல்டு கப் வந்து வருது. அந்த வேர்ல்டு கப்பில் நம்ம இந்தியா வந்து ஃபைனல் போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஃபைனல் போகிறோம், கப்பு ஜெயிச்சிடறோம் அப்படின்னாலும் இப்போ எப்படி T20 world கப்பை வாங்கி கொடுத்துட்டு virat kohli, rohit sharma, Jadeja போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து எப்படி ஓய்வு முடிய அறிவிச்சாங்களோ அதே மாதிரியே rohit sharma வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப்பை வந்து வாங்கி கொடுத்துட்டு டெஸ்ட் ஃபார்மேட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவார். என்ன ஒரு ஹாப்பி எண்டிங்காக வந்து இருக்கும். ஸோ வந்து வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷமாக இது வந்து போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம IPL மாதிரி வந்து T20 லீக்ஸில் வந்து ஆடுவாங்க, ODI cricket டில் வந்து ஆடுவாங்க. இது வந்து ஒரு ஆப்ஷனு. ஒருவேளை இந்தியா வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப்பு ஃபைனலுக்கே வந்து போகலை அப்படின்னா டீமெல்லாம் கடுமையான விமர்சனம் வந்து வரும். எல்லாரும் ரோஹிட்டை தான் வந்து குறை சொல்லுவாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, நியூசிலாந்து அணிக்கு எதிரான 3 போட்டியில் வந்து நம்ம தோத்தது தான் இப்போ வந்து மொத்த டேபிளை தலைகீழாக வந்து மாற்றுச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட் பிளேஸில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்துருந்தோம். நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக ஒரு போட்டியிலே அப்படி இல்லைன்னா 2 போட்டியிலே நம்ம வந்து ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா கூட, தொடர விட்டுருங்க, ஒரு போட்டியில் ஜெயிச்சிருந்தா கூட நம்ம வந்து தொடர்ந்து ஃபஸ்ட் பிளேஸை தக்க வச்சுக்கலாம். ஆனால் வந்து ஒயிட் வாஷ் ஆனது தான் இப்போ இந்தியாவுக்கு வந்து பெரிய சிக்கலாக வந்து மாறி இருக்குது. அதே மாதிரி நியூசிலாந்து அன்னைக்கிட்ட ஒயிட் வாஷ் ஆன காரணத்தினால தான் ஆஸ்திரேலியா வந்து 4-0 அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து தோற்கடிச்சாகணும். அந்த மாதிரி கட்டாயத்தில் நம்ம வந்து இருக்கோம். அதனால் ரோஹிட்டை தான் குறை சொல்லுவாங்க. ஸோ ஃபைனலுக்கு போகலை அப்படின்னாலும் கண்டிப்பாக ரோஹித் தான் காரணம்னு சொல்லி தேர்வு குழுவே பார்த்தீங்கன்னா வந்து BCCI சார்பிலேருந்து அவங்களே வந்து ரோஹிட்டை வந்து தூக்கிடுவாங்க. அவருக்கு வாய்ப்பு கிடைக்க போகிறதில்ல. ஸோ எப்படி இருந்தாலும் கேப்டன் பொறுப்பு பும்ராவுக்கு தான் வந்து வரப்போகுது. அந்த வகையில் BUMRAH பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்தோடனே பொறுப்பு ரெண்டாக வந்து பிரிச்சிருக்காரு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பவுலர்ஸை மட்டும் வந்து அவர் வந்து ஹேண்டில் பண்ணுறாரு. இன்னொரு புறம் வந்து பேட்ஸ்மேன்கள், அதுவும் வந்து எல்லாமே யங் பிளேயர்ஸு, துருவ் ஜோரலாக இருக்கட்டும், சர்ஃப்ராஸ் கானாக இருக்கட்டும், ஜெய்ஸ்வாலாக இருக்கட்டும், படிக்கலாக இருக்கட்டும், எல்லாமே யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிற காரணத்தினால virat kohli கையில் வந்து பொறுப்பை வந்து கொடுத்துட்டாரு. எல்லாருமே ODI T20 டெஸ்ட்டுக்கு தனித்தனி கேப்டன் அப்படிங்கிற மாதிரி தான் வைப்பாங்க. பட் BUMRAH இப்போ என்ன பண்ணுறாருன்னா, பேட்டிங்கை ஃபுல்லாக நீங்கள் வந்து டேக் சார்ஜ் எடுத்துக்கோங்க, யார் யாரை எப்படி ஆட வைக்கணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களில் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பவுலர்ஸை ஃபுல்லாக நான் வந்து பார்த்துக்கிறேன். ஸோ பவுலிங் யூனிட்டு என் கண்ட்ரோலில் இருக்கட்டும், பேட்டிங் யூனிட்டு உங்கள் கண்ட்ரோலில் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பொறுப்பை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி கோலிக்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டாரு. virat kohli பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு டிஸ்கஷன்லாம் வந்து பண்ணி, ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து பேட்டிங் ஆர்டர் வந்து புதுசு, அதனால் எப்படி வந்து ஆடணும், ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து எந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கோலி வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா டீமை வந்து இப்போ வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காரு. நன்றி.